ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மூஞ்சி வந்து முகம் வந்து நல்லா பளிச்சிடுறதுக்கும் நம்மளோட இருமலை வந்து எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து முட்டைக்கோஸ் வந்து வேக வச்சுருப்போம். அந்த முட்டைக்கோஸ் வந்து வேக வச்ச தண்ணீர் இருக்கும் பார்த்தீங்களா? முட்டைக்கோஸை வடிச்சிட்டு அந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் போட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, டெய்லி போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா பார்க்குறதுக்கு வந்து அழகாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மிளகு இருக்கும், பொரிகடலை இருக்கும். ஒரு 10 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அதான் பொரிகடலைன்னு சொல்கிறேன். எங்கள் ஊரில் பொரிகடலைன்னு தான் சொல்லுவோம். 10 மிளகு கொஞ்சோண்டு பொரிகடலை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதை தினமும் டெய்லி சாயந்தரம் ஒரு அதை வந்து போட்டு சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட இருமல் வந்து சரியாயிரும். ஏலக்காயை வந்து நல்லா நைஸாக வந்து அரைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏலக்காய் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸாக பொடியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் பித்தளை பாத்திரங்கள் அதெல்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப அப்படியே கருத்து போயிடும். அது வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, அரிசி மாவு இல்லைன்னா கேழ்வரகு மாவு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு விளக்குனீங்க அப்படின்னா நல்லா அந்த பித்தளை பாத்திரங்கள் எல்லாம் தக தகன்னு மின்னும். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும் நம்ம காது குடையிற பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பட்ஸை வச்சு என்னென்ன க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறேன். காதை க்ளீன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, டிவி ரிமோட். அந்த ரிமோட் உள்ள பட்டன்லாம் அழுக்காக இருக்கும். அந்த பட்டனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து கேஸ் அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கேஸ் அடுப்பில் வந்து அந்த வயர் மாட்டுற இடம், அந்த ஒரு இடம் அப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அதையுமே ஏதாவது அடப்பு அப்படி தான் இருந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்குமே அதை வச்சு க்ளீன் பண்ணலாம். நல்லா க்ளீன் ஆயிரும். நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் குக்கருக்கு வந்து விசில் இருக்கும். அந்த விசிலோட உள்ள முனை வந்து ஒல்லியாக இருக்கும். அதுக்கும் நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இட்லி மாவு வந்து அரைச்சிருப்போம். ஆனால் சில நேரங்களில் இட்லிலாம் வந்து அவிச்சோம் அப்படின்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். உளுந்து மாவு வந்து பத்தலை அப்படின்னா அதுதான் அந்த கல் மாதிரி இருக்குது ரீசனு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சோண்டு உளுந்து எடுத்து ஊற போட்டு தனியாக மிக்சியில் ஆட்டி போட்டு கிண்டி புளிக்க வச்சு அப்படியே ஊற்றலாம். இல்லை எங்ககிட்ட உளுந்து இல்லை அவசரமாக வேகணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் அப்பளம் இருக்கும். நம்ம வட்ட அப்பளம் பொரிப்போம்ல, அந்த அப்பளத்தை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை வந்து மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து பாதுஷா செய்வோம். அந்த பாதுஷா வந்து மாவு பிணையும் போது அதில் வந்து கொஞ்சோண்டு சோடாப்பு வந்து போட்டு பிணைஞ்சிங்க அப்படின்னா நல்லா அந்த பாதுஷா வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா நமக்கு வந்து இனிப்பாகவும் இருக்கும்.
அதோட இது டால்ட்டாவும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு வந்து நைட்டு வந்து ஒழுங்காகவே தூக்கம் வர மாட்டேங்கிது அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் புதினா இருக்கும். அந்த புதினாவை வந்து நல்லா நிழல்லையே வீட்லேயே ஃபேனில் வந்து நல்லா உலர்த்திக்கோங்க. உலர்த்தி நல்லா ட்ரை ஆகிரும். அந்த இலையை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதோட கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக தூக்கம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.